முத்துப்பேட்டையில் பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் தமிழக சுகாதாரத்துறையை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பேரூராட்சிக்குட்பட்ட கொய்யாத்தோப்பு பகுதி மக்களுக்கு குடிநீர் இணைப்புகளை உடனடியாக வழங்க வேண்டும், கோரையாற்றில் சாக்கடை கலக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும், முத்துப்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 24 மணி நேரமும் பணி மருத்துவர்களை நியமனம் செய்ய வேண்டும், அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சுற்றித் திரியும் நாய்களை அப்புறப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி எஸ்டிபிஐ கட்சியினர் ஏராளமானோர் பேரூராட்சி அலுவலகம் முன்பு பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் தமிழக சுகாதாரத்துறையை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மக்கள் நலனில் அலட்சியமா? மக்கள் நலனில் அலட்சியமா?